அங்க ஒரிசால போன சாவி இங்க எப்படி தமிழ்நாட்டுல இருக்கும்?
அந்த கோயில் சொத்து நம்ம புடின்னு போயிடுவோமா? என்னங்க கதை இது? அது மாதிரி சொன்ன நம்மள திருட்டு பசங்களாம் நம்ம அந்த அந்த ஊர் சொத்தை நம்ம திருடின வந்துட்டோம், நம்மளை கேவலம் தான் படுத்துறா போல.
அவரே பிரதமர், அவரே கண்டுபிடிக்க சொல்லுங்க சாவியை எங்க இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல.
வாய் இருந்தா எது வேணாலும் சொல்லலாம், ஆனா இப்படிதான் சொல்லணுன்றது முறை அவருக்கு தெரியாது.
தமிழ்நாட்டில் வந்து காணாமல் போச்சுன்னாக்கல தமிழ்நாட்டில் பிரச்சாரத்துக்கு வரும்போது அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம்.
Taste the Milky Mist ice cream.
நம்ம வந்து எப்பவுமே ஒற்றுமையை வந்து பேணி காக்கணுமே தவிர அதை வந்து சீர்குலைக்க கூடாது.
பாண்டியன் அவர் வந்து ஐஏஎஸ் ஆபீஸர் இருந்தார். இப்போ அவர் அரசியலுக்கு போகிறாரு. அவருடைய சகிப்புத்தன்மை அவரால் ஜீரணிக்க முடியல. இந்தியா எங்க வேணா ஆளலாம் தமிழை.
ஒடிஷாவில் தேர்தல் பரப்புரையில் பிரதமர் மோடி புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் துளைந்து போன பொக்கிஷ அறையின் சாவிகள் தமிழகத்தில் இருப்பதாக பேசியிருக்கிறார். இது பற்றி மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
அந்த கோயில் சொத்து நம்ம புடின்னு போயிடுவோமா? என்னங்க கதை இது? தமிழ்நாட்டில் எப்படியா இருக்கான் அவர்? நம்ம ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அங்கே இருக்கார் போல்றா ஒரு சார், அவர் தான் புடிங்கி கொடுத்துட்டாரா? அது எப்படியும் ஆவரா காரியா அது? அது மாதிரி சொன்ன நம்மள திருட்டு பசங்களாம் நம்ம அந்த அந்த ஊர் சொத்தை நம்ம திருடின வந்துட்டோம், நம்மளை கேவலம் தான் படுத்துறா போல. பிரச்சாரமே பண்ண தெரில. ஒரு என்ன இது பண்ணோமோ அதை தான் சொன்னோம். ஜாதி கலவரத்தை தூண்டுறது, மத பிரச்சனை எல்லாத்தையும் தூண்டுதான் என்ன தந்து நம்ம இந்தியாவுன்றது எந்த மதமும் எந்த ஜாதியும் வேறுபாடு இல்லாமல் தான் நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் வந்து எப்பவுமே அந்த மாதிரி செயல்லாம் ஈடுபட மாட்டாங்க. நம்ம பாரம்பரியமே வந்து நம்ம பாரம்பரியமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்குமே தவிர இந்த மாதிரி இழிவு செயல்லாம் செய்ய மாட்டாங்க. அது அவருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
அவரே பிரதமர் தானே, அவரே பிரதமர் தான், அவரே கண்டுபிடிக்க சொல்லுங்க சாவியை எங்க இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே அவங்களோட இடியிலேருந்து எல்லா இடத்துலையும் செக் பண்ணுங்க.
நம்ம வந்து எப்பவுமே ஒற்றுமையை வந்து பேணி காக்கணுமே தவிர அதை வந்து சீர்குலைக்கக்கூடாது. இதை நாங்கள் எதிர்க்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
தமிழ்நாட்டுல எப்படி இருக்கும்? அங்க ஒரிசால போன சாவி இங்க எப்படி தமிழ்நாட்டுல இருக்கும்? அது எப்படி வரும்? அது யாரால வரும்? அப்ப நீ அமைச்சிக்கிறியா? தமிழ்நாட்டு ஜனங்க நல்லவங்கன்னு வச்சுதான் எங்க இருக்கிறவங்களுக்கும் அடக்கலாம், தெரியுதா? இந்த சென்னை ஃபுல்லாவே தமிழ்நாட்டு ஜனம் தான் அடக்கலம் கொடுக்கும். சரி சமமாக தான் இருக்கணும், நம்மளும் அவனும் ஒன்றா தான் இருக்கணும். அப்போ அதுக்கு ஒத்துவட்டா நம்ம எல்லாமே செய்யலாம்.
முழு கான்டெக்ஸ்ட்டு அது தெரிஞ்சுட்டு அதை பற்றி பேசணும். அது தெரியாமல் வந்து நம்ம கமெண்ட் அடிக்கக்கூடாது. ஏதோ ஒரு லைன் எடுத்துன்னு பேசக்கூடாது. என்ன சொல்லியிருக்காரு ஃபுல்லாக எடுத்துட்டு பேசணும். அந்த மாதிரி கிடையாது.
modi வந்து அரசியல்வாதி கிடையாது. அவங்க rss இயக்கக்கூடிய குரூப். அது தமிழ்நாட்டில் வந்து அவங்க அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு பத்து சீட்டு அஞ்சு சீட்டு எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க முடியல. அது உள்ள ஒரு கை போணுச்சு, திமுக மேலே ஒரு கை கை போணுச்சு, அண்ணா திமுக மேலே ஒரு கை போணுச்சு, தமிழ்நாடு மக்கள் மேலே கை போணுச்சு. ஒரு தமிழ்நாடு மக்களுக்கோசம் எதுவும் பண்ணலை இது இருக்கும். இப்போ இந்த இந்த சப்ஜெக்ட் பேசுகிற சாவி எடுத்து திரும்ப சொல்கிறாரு. அது எனக்கு என்ன ஆதாரம் கிடையாது, ஆதாரம்லாம் பேசுகிறாரு பாண்டியன். அவர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸாக இருந்தார். இப்போ அவர் அரசியலுக்கு போகிறாரு. அரசியலுக்கு போய் அவருக்கு நல்ல பேர் புகழ வருது. அந்த உடைய முதலமைச்சர் பேர் புகழ வருது. அந்த சகிப்பு அந்த உடைய சகிப்பு தன்மை அவரால் ஜீரணிக்க முடியல. அதனால அப்படி பழி போடுறாரு அவர். அவர் கும்பிட்ற சாம்பு கும்பிட்றாரு. இப்போ ராமச்சந்திர பூமி ராமரே பாப்பாரு அவரை. என்னைக்கு தமிழ் தமிழ் தான். என்னைக்கு தமிழ தமிழ் தான். தமிழ் எல்லா ஸ்டேட்டு வேர்ல்டில் தமிழுக்கு இணை இணைய ஒரு மொழி கிடையாது. பற்று பாசம் எல்லாம் உள்ள நாடு tamilnadu. அந்த puri jagannath கோயில் சாவி எத்தனை சொல்கிறாரு இவர். அப்படியே சாவி தமிழ் வந்தா கூட நம்ம tamilnadu ஆளுங்க போய் சாவி வந்து அங்கேருந்து எல்லாம் பண்ணி முடியுமா? எப்படி முடியும்? அரசியலுக்கு பேசுகிறாரு, அவர் தான். அது ஒன்றும் கிடையாது. இந்தியா எங்கே வேணால் ஆளலாம் தமிழை. இந்தியாவுக்குள்ள இந்தியானா என்ன? எல்லா நாட்டுக்கும் போதும், எல்லா ஸ்டேட்டுக்கும் போதும் இந்தியா மக்களே. நீ நீ எந்த ஸ்டேட்டு? நீ இந்தியா ஆடுறல, இப்போ தமிழை போய் அங்கே ஆடுறது என்ன தவறு இது? ஒரு அரசியல்வாதியை போய் அவன் ஐஏஎஸ் வாழ்நாட்டு அரசியல போய் அவன் ஆடுறதுக்கு என்ன தப்பு? என்ன தப்பு இருக்குது?
பிரதமர் வந்து இந்த மாதிரி ஒரு தகுதிக்கு மீறிய பேச்சாக இருக்குது. பிரதமர் இந்த மாதிரி பேசுனது வந்து ஒரு ரொம்ப அபத்தம்னு கூட சொல்லலாம். tamilnadu டில் வந்து காணாமல் போச்சுன்னாக்கில் tamilnadu டில் பிரச்சாரத்துக்கு வரும்போது அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம், புரியுதுங்களா? இது வந்து ஒரு மதவாதத்தை தூண்டுற மாதிரி இருக்குது.
தேர்தல் பரப்புரையில நாகரிக வரம்புகளை மீறுறாரா?
நிறைய நாகரிக வரம்பு மட்டும் மீறல, தேதி விதி தேர்தல் விதிமுறைகளே நிறைய மீறி தான் வந்துட்டு பிரச்சாரம் பண்ணுறாரு. இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை வந்து மாற்றி பொய்யை பரப்பிட்டு வராருன்னு தான் நான் சொல்ல முடியும். இல்லை, tamilnadu டில் அவரோட பாட்சா வந்து பழிக்கல, அதனால வந்து அங்கே போய் tamilnadu டை கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசுறது, tamilnadu மக்கள் மேலே இது மாதிரி வாரி இறைக்கிறது, அது தவறான அணுகுமுறை. ஒரு பிரதமர் வந்து இந்த மாதிரி பேசுறது வந்து தவறான செயல். நம்ம முதல்வர் கேட்ட சரியான கேள்வி தான் கேட்டிருக்கிறாரு. அவரோட கேள்வி சரியான கேள்வி. அதாவது இங்கே வந்து சகோதரத்துவம் வந்து கட்டாயமாக இந்தியன் கான்ஸ்டியூஷன்லேயே சொல்லியிருக்கிறான். சமத்துவம் சகோதரத்துவத்தை வந்துட்டு ரொம்ப முக்கியமாக தூக்கி பிடிச்சிருக்கிறாங்க கான்ஸ்டியூஷன் எழுதின தலைவர்கள். அதை வந்து கரெக்டாக அவர் பேணி காக்கிற மாதிரி தெரியல. அவர் இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்டாக தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. அது தவறு.
odishaல காணா போன சாவி தமிழகத்தில் எப்படி இருக்கும்? அவர் சாவி வந்து வீட்டில் எடுத்து ஒளிச்சு வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது வந்து அவர்கிட்ட தான் கேட்கணும்.
கோயிலில் இருக்கிற ஒரு சிலையை காணாம போயிடுச்சுன்னா அதில் யார் அதிகாரிங்க இருக்கிறாங்களோ, யார் அதில் சாவி அதான் இல்லை சொல்கிறேன், ரெண்டுமே வந்து எதுலேயோ கோ கோயிலில் சிலையை த காணாமல் போயிருக்கு. அது யார் அந்த இருக்கிற நிர்வாகம் மேலே தான் அது குறைபாடு. அவர் ஆயிரம் சொல்லுவார், அவர் என்னன்னாமே சொல்லுவார். வாய் இருந்தால் எது வேணாலும் சொல்லலாம். ஆனால் இப்படி தான் சொல்லணுன்றது முறை அவருக்கு தெரியாது. tamilnadu மக்கள் மேலாம் போய் சுமந்து கூடாது. இந்தியா முன்னேற்றணும், நல்லா வளர்ச்சி ஆக்கணும், இந்த மாதிரி எந்த மக்களும் நினைக்கிறது இல்லை. ஜாதி இது வச்சு தான் ஓட்டு பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கிடுறாங்க. அரசியல் தலைவருங்க தான் அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கிடுறாங்க. மதத்தை வச்சு அந்த மாதிரி எல்லாம் சொல்லி சூழ்நிலை உருவா இந்த மாதிரி ஆளுங்க ஒரிசா இப்போ இவங்க வேற மாநிலத்திலேருந்து வேலையிலேருந்து தானே இங்கே வந்திருக்கிறாங்க.
அந்த மாதிரி ஆயிரம் பேருங்க இருக்காங்க. அந்தந்த ஸ்டேட் விட்டு வேறு வேறு ஸ்டேட்டுக்கு போகிறாங்க வேலை இல்லைன்னு. இப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி மூளை கன்ஃபியூஸ் ஆக்கணும்? இது மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி தான் வேலை கொடுப்பா. வேலை கொடு. இவருக்கு அங்கே இந்த ஸ்டேட்டில் வேலை இருந்தால் எதுக்கு இங்கே பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் விட்டு இங்கே வராங்க? கரெக்டாக யோசிச்சு ஓட்டு போட்டாங்கன்னா இந்த பிரச்சனை சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
திருடனும் இவங்க தானேங்க, திருடனும் இவனுங்க தானே. சாவி ஒழிக்க வச்சு இவங்களும் வந்து காணாம போய் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆக்சுவலாக மோடியே பிடிக்காது, நீங்கள் மோடியை பற்றி கேட்குறீங்க.
ஆமாம், அது வந்து ஒரிசா, இது வந்து tamilnadu. அது எப்படி போவோம் சாவி? அது தொலைஞ்சு போக வச்ச வழியே கிடையாது. அது அவர் தான் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். நம்ம எப்படி சொல்ல முடியும் அது பதில்?
Taste the Milky Mist ice cream.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.